அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். அல்ஹம்துலில்லாஹ், சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய தஃப்சீர் பிரயாணத்துல அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அமானிதமாக நம்ம அடுத்த ஆயத்துக்கு வருவோம். ஃபி அமானில்லா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கின்ற விஷயங்களை நம்முடைய மனதில் செயல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கையும் நிறைவுபடுத்தக்கூடிய நல்ல ஆற்றலையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். அல்லாஹ் உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம். அம்மா ரொம்ப அற்புதமா இருக்குமா மாஷா அல்லாஹ். தஃப்சீர் ஆசிரியர் சொல்லக்கூடிய விதமும் சரி மாஷா அல்லாஹ். கொஞ்சம் அரபிக் நா கிராமர் நாலேஜ் கொஞ்சம் இருந்தா என்ன ரொம்ப அழகா ரசிக்க முடியுதுமா. அல்ஹம்துலில்லாஹ். முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்றேம்மா. ரொம்ப குறைஞ்சபட்ச அறிவு கொடுக்கப்பட்ட நம்மளுக்கே இதனுடைய விஷயங்கள் இவ்வளவு ருசிக்குதுன்னு சொன்னா, அறிவு இவ்வளவோ விஷயமான இல்மை பெற்றவர்கள் எப்படியெல்லாம் இதை ரசிச்சிருப்பாங்கன்னு ஆச்சரியமா இருக்குமா மாஷா அல்லாஹ். இதுல வந்து ரெண்டு விஷயங்கள் இருக்கு இந்த ஆயத்துல. அல்லாஹ் முன்னாடி நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உறுதிமொழி, உன்னையே வணங்குகின்றோம் அப்படிங்கிறது. ரெண்டாவது, அவன்கிட்ட நாம எப்படி நம்ம நடந்துக்கணும், நம்ம சமர்ப்பிக்க, நம்மளுடைய வேண்டுதலை சமர்ப்பிக்கிறோம். எனக்கு என்ன வேணும், அவரிடம் சமர்ப்பிக்கக்கூடிய வேண்டுதல் எப்படி அமையணும் அப்படிங்கிறதையும் இந்த வசனம் சுட்டி காட்டுதுமா மாஷா அல்லாஹ். உன்னை மட்டுமே நாங்க வழிபடுவோம், உன்னை தவிர வேறு யாரையும் வழிபட மாட்டோம். நீ ஏன் எங்க ரப்புங்கிறதுனால உன்கிட்ட தான் உதவி தேடுறோம், எங்களுக்கு வேற யாரும் கொடுக்க முடியாது, நீ தான் அதை கொடுக்கணும் மாஷா அல்லாஹ். இந்த உன்னையே வணங்குகின்றோம் சொல்ற இடத்துல நஅபுத் அப்படிங்கிற சொல் வந்து கையாளப்பட்டிருக்கு. இது இபாதத் அப்படிங்கிற சொல்லுல இருந்து பிறந்ததுன்னு சொல்றாங்க. இந்த சொல்லுக்கு பணிவு, இணக்கம் அப்படிங்கிறது பொருள். இணக்கமான ஒரு பாதைக்கு தொரைக்குன் முஅப்பதுன் அப்படின்னு சொல்லுவாங்க. பணிஞ்சு நடக்கக்கூடிய ஒரு ஒட்டகத்துக்கு பஈருன் முஅப்பதுன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். முழுமையான அன்பு, பணிவு, அச்சம் இது எல்லாம் சேர்ந்த ஒரு கலவை தான் மார்க்க வழக்குல இபாதத்துன்னு சொல்லப்படும். இந்த இடத்துலமா அதாவது சாதாரணமா செய்யப்படும் பொருள் வந்து பின்னாடிதான் வரும், முன்னாடி வராது. இப்போ உதாரணமா உன்னை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அதுரிபுக்க, அதுரிபுனா உன்னை அடிக்கிறேன், அதுரிபு க உன்னை, அதுரிபுக்க உன்னை அடிக்கிறேன் அப்படிதான் வரும்.
ஓகேவா? அரபியினுடைய இலக்கண வழிப்படி இந்த செய்யப்படு பொருள், அதாவது யார் மீது ஒரு காரியம் நடைபெறுகிறதோ அந்த செய்யப்படு பொருள் அப்படிங்கிறது வந்து எப்பவுமே வந்து ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொருள், செய்யப்படு பொருள் வந்து பின்னாடி தான் வரும். ஆனா இங்க வந்து முன்னாடி, ஏன்னா வணங்குறது நம்ம, வணங்கப்படுபவன் அல்லாஹ். ஆனா இங்க ஈயாக்க நஅபுது, ஆக்சுவலா இது நஅபுதுக வ நஸ்தஈனுக அப்படி சொன்னாலே முடிஞ்சிடும். நஅபுதுக உன்னை நாங்கள் வணங்குகிறோம், நஸ்தஈனுக உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம் சொன்னாலே அதுக்கு அர்த்தம் வந்துடும். பட் ஆனா அந்த செய்யப்படுபொருளை முன்னாடி கொண்டு வர்றதுக்காக ஈயா கொடுத்து ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன்னு சொல்லியிருக்கோம். தஃசீர் ஆசிரியர் சொல்றாங்க பாருங்கம்மா, உன்னையேங்கிற செய்யப்படு பொருள் வினைச்சொல்லுக்கு முன்னாடி கொண்டு வரப்பட்டிருக்கிறதோட ஒரே வசனத்துல திரும்ப திரும்ப வந்திருக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த செய்யப்படு பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதும் அழுத்தம் கொடுக்கறதும் தான் காரணம். ஏன்னா உன்னைத்தான் வழிபடுவோம், உன்னிடம் தான் உதவி தேடுவோம். இங்க நம்ம எதை முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? அல்லாஹ்வை முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அப்போ எதை முக்கியத்துவம் கொடுக்க போறோமோ அந்த செய்யப்படும் பொருளாக இங்க அல்லாஹ் தான் இருக்கான். அப்போ அந்த அல்லாஹ்விற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விதமாக இந்த கேவ ஒரு ஈயாவோட சேர்த்து ரெண்டு இடத்துல மறுபடி மறுபடி கொண்டு வர்றதோட இதை தனியா பிரிச்சு முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ரெண்டுலையுமே அல்லாஹ்வை மட்டுமே வழிபடுறது, அவனிடமே உதவி தேடுறதுல மார்க்கத்தினுடைய எல்லா விஷயங்களும் அடங்கிடுதான். அது முந்தையதுல உன்னை மட்டுமே வழிபடுவோம் அப்படிங்கிறதுல எல்லா விதமான ஷிர்கை விட்டு முற்றிலும் நான் விலகி நிற்கிறேன் அல்லாஹ் அப்படின்னு நம்ம வந்து ப்ரொபகண்டா பண்ணிடுறோம். ரெண்டாவது உன்கிட்டதான் உதவி தேடுறோம்னு சொல்றப்ப டோட்டல் சரண்டர், அல்லாஹ்ட்ட சரணடைஞ்சிடறோம். அல்லாஹ் எல்லாம் உன்னாலதான் ரப்பு, என்னால ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு அல்லாஹ் கிட்ட சரண்டர் ஆயிடுறோமா. இதை வந்து அல்லாஹு தஆலா நிறைய இடங்கள்ல சொல்லி காமிக்கிறாம்மா. பதினோராவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி மூணாவது ஆயத்துல அல்லாஹ் சொல்லியிருக்கான், வலில்லாஹி கைபுஸ் ஸமாவாதி வல் அர்தி வ இலைஹி யுர்ஜஉல் அம்ரு குல்லுஹு ஃபஅபுதுஹு வ தவக்கல் அலைஹி வமா ரப்புக பிகாஃபிலின் அம்மா தஅபுது தஅமலூன். இதுல ஃபஅபுதுஹு வ தவக்கல் அலைஹி, ஃபஅபுதுஹு வ தவக்கல் அலைஹி, அல்லாஹ்வையே வழிபடுவீராக, அவன் மீதே முழு நம்பிக்கை வைப்பீராக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறாம்மா. இன்னொரு இடத்துல அறுபத்தி ஏழாவது வசனம் இருபத்தி ஒன்பது அறுபத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது ஆயத்துல அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், குல் ஹுவர் ரஹ்மானு ஆமன்னா பிஹி வ அலைஹி தவக்கல்னா ஃபஸதஅலம் ஃபஸதஅலமூன மன் ஹுவ ஃபீ தலாலின் முபீன். நபியே நீர் கூறும், எங்களை காப்பவன் அவனே, அர் ரஹ்மான், அவன் மீதே நாங்கள் ஈமான் கொண்டோம், மேலும் அவனையே முற்றிலும் சார்ந்திருக்கிறோம். அப்ப அல்லாஹ் எப்படி சொல்ல, நபியே கூறுவீராக, அவன் அர் ரஹ்மான், அவனையே நாங்கள் நம்பிக்கை கொண்டோம், இன்னும் அவனையே நாங்கள் முழுமையாக சார்ந்திருக்கிறோம். மாஷா அல்லாஹ், இப்படி அல்லாஹ் நிறைய இடங்கள்ல இந்த இந்த தன்மைகள், இந்த ரெண்டு விஷயமுமே அல்லாஹ்வை தான் வணங்குறேன், அவன்கிட்ட தான் நாங்க உதவி தேடி நிக்கிறோங்கிற விஷயத்த நிறைய இடங்கள்ல அல்லாஹ் சொல்லி காமிச்சிருக்காமா. இந்த உதாரணங்களையும் அல்லாஹ் வந்து அல்லாஹ் சொல்லியிருக்கிறதையும் தப்சீர் ஆசிரியர் எடுத்து காமிக்கிறாங்க. அப்புறம் இந்த அத்தியாயத்தினுடைய இது இன்னொரு இந்த அத்தியாயம் எப்படி அமைஞ்சிருக்குங்கிற அந்த அந்த அழகை பாருங்கம்மா. அத் இந்த நம்மளுடைய இந்த சூறாவினுடைய ஆரம்பத்துல அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன், இது எல்லாத்துலயும் அல்லாஹ்வை படற்கையா வச்சு பேசுறோம். அவன் அவன் அவனுக்கு அவன் வந்து அகிலத்தினருக்கு எல்லாத்துக்கும் ரப்பா இருக்கான், அவன் அர் ரஹ்மான், அவன் அர் ரஹீம், அவன் மறுமை நாளின் அதிபதி சொல்லிக்கிட்டே வரும் பொழுது சடனா நம்ம அல்லாஹ்வோட நேரடியா பேச ஆரம்பிச்சுட்டோம். இங்கேயுமே அவனே நாங்கள் வணங்குகின்றோம், அவனிடமே உதவி தேடுகிறோம்னு சொல்லியிருக்கலாம், நஅபுதுஹு வ நஸ்தஈனுஹுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அப்படி கொண்டு வரலம்மா. என்ன பண்ண, டக்குன்னு இங்க நேரடியா வந்துருதுமா. அல்லாஹ்வை புகழ்ந்து அவனுடைய விஷயங்கள் எல்லாம் பெருமைப்படுத்தின பின்னாடி உன்கிட்டையும் முன்னிலைப்படுத்திடுறோம். கண்ணுக்கு மறைவா உள்ள அல்லாஹ்வை அவனுக்கே உரிய உயர்ந்த பண்புகளால புகழ்ந்து பாராட்டி அவன் பக்கம் நெருங்கி நம்ம தொழுகையில அவன் முன்னாடி நிக்கிறோங்கிற உணர்வு நமக்கு வந்துருச்சு அப்படின்னு அர்த்தமா. மாஷா அல்லாஹ். தொழுகையில அந்த முதல்ல சொல்லி முடிச்சுட்டு இப்ப இந்த ஈயாக்கன்னு சொல்ற பொழுது படற்கையில சொல்லிக்கிட்டே வந்த நம்ம இப்ப அல்லாஹ்வோடு நேரடியாக நாம நின்னுட்டோம், முன்னிலைப்படுத்திட்டு அல்லாஹ் வந்து நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிற உணர்வு நமக்குள்ளாக வந்துருது. அதனாலதான் இந்த சூறாவினுடைய போங்கு படற்கையில ஆரம்பிச்சு அப்படியே முன்னிலைக்கு வந்துருது. இப்படித்தான் அல்லாஹ் தன்னுடைய அழகிய பக தன்னை புகழ்ந்து நம்ம அடியார்கள் நெருங்கி வரணும்னு சொல்லி அல்லாஹ் வழிகாட்டுறான் அப்படிங்கிறதும் நமக்கு விளக்கம் சொல்றாங்கம்மா. மாஷா அல்லாஹ். இந்த இடத்துல வந்து முதல்ல வந்து வழிபடுவதை சொல்லிட்டு அப்புறம் வந்து உதவி கே உதவி கேட்கறது சொல்லப்பட்டிருக்கு. நஅபுதுங்கிறது முதல்ல வந்திருக்கு, நஸ்தஈன் பின்னாடி வந்திருக்கு. இதுக்கு என்ன நோக்கம்னு சொல்றாங்கன்னா, முதல்ல அல்லாஹு தஆலாவுடைய வழிபாடுதான் நோக்கம். ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின்களையும் படைத்ததன் நோக்கமே அறிவனை இறைவனை அறிந்து வழிபடுவதுதான். இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான். முதல் நோக்கம் வழிபடுவது, அப்புறம் அதுக்கப்புறம் வழி அந்த உதவி தேடுறது அப்படிங்கிறது வழிபாட்டுக்கு தேவையான உபகரணம். முதல்ல பிரதானமானது முக்கியமானதை முதல்ல சொல்லிட்டு அடுத்தது அடுத்து சொல்ற மாதிரி இந்த வாக்கியம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு விளக்கம் சொல்றாங்கம்மா. ஓகே, இந்த இடத்துல வந்துமா ஒரு சந்தேகத்துக்கு விளக்கம் தெளிவு சொல்றாங்கம்மா. பெரியார் சொல்றாங்கம்மா, தப்சீர் ஆசிரியர் சொல்றாங்க, நாங்க வணங்குறோம், நாங்கள் உதவி தேடுகிறோம், பன்மையில ஏன் சொல்லப்பட்டிருக்கு? நம்ம தனியா தானே தொழுகிறோம், எப்படி பன்மை வரும்? இமாம் சொன்னாலாவது அட்லீஸ்ட் பின்னாடி நிறைய மஅமூம்கள் இருக்காங்க, அவங்க சேர்ந்து சொல்றாங்கன்னு சொல்லிக்கலாம். பட் பன்மை வடிவம் எவ்வாறு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா, இது ஒரு மரியாதைக்காகவே இருக்குது அப்படின்னு சொன்னாலும், அப்படி ஒரு மரியாதைக்காக இப்ப நம்ம சொல்றோம், ஈயாக்க நஅபுது, நாங்க வணங்குறோம், நம்மள நாமளே ஒரு மரியாதையா சொல்லிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம் சொல்றதா இருந்தா அதுக்கு ஒரு பெரிய தடை இருக்கு. என்னன்னா, பிரார்த்திக்கிறவர் தன்னை தானே பெருமைப்படுத்திக்கிறாரா? அப்புறம் ஏன் அப்படி சொல்லணும்? அல்லாஹ் வந்து சொல்வான் தன்னைய, நாம் படைத்தோம், நாமே நாமேன்னு குர்ஆன்ல நிறைய இடத்து தன்னை வந்து மரியாதை நிமித்தமாக ப பன்மையில சொல்லுவான் அல்லாஹ். அப்ப நம்ம அதை விளங்கி கொள்ள முடியும். நம்மெல்லாம் அடியார்கள் தானம்மா. அப்ப நம்ம தனிமையில நின்று தொழுகிறப்ப நம்ம ஏன் அப்படி பெருமைப்படுத்திக்கணும் அப்படின்னு சொன்னா இதுக்கு என்ன அர்த்தம்னா, எந்த ஒரு தொழுகையானும் தனிப்பட்ட ஆள் கிடையாது, மானிட சமுதாயத்தின் ஒரு அங்கமாகத்தான் அவர் இருக்கிறார்.
அதனாலதான் அந்த பிரார்த்தனை வந்து பன்மை வடிவத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. ஜமாத்தாக கூட்டாக தொழுகிறப்போ இமாமாக நிற்கக்கூடிய ஒருத்தர் தன் சார்பாகவும் தன் சகோதர நம்பிக்கையாளர்கள் சார்பாகவும் அல்லாஹோட பேசுறாரு. அந்த வகையில இது வந்து எல்லாருக்கும் அந்த நன்மை கிடைக்கிறதுக்கு வழியாயிடுது. நம்ம தனிமையா நிக்கிறப்போ நம்ம தனிப்பட்ட ஆள் கிடையாது, இந்த பெரிய மானுட சமுதாயத்தின் ஒரு அங்கமாக நான் இதை அல்லாஹ்விடம் கேட்கிறேன். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னொன்னு சொல்றாங்கம்மா, மாஷா அல்லாஹ், இந்த இடத்துல ஈயாக்க நஅபுது அப்படின்னு சொல்லிட்டு பிரசன்ட் டென்ஸ் வேர்பு பயன்படுத்தப்பட்டிருக்கு. மறுபடியும் நான் சொல்றேம்மா, ஆஹ் அந்த கிராமர் நாலேஜ் கொஞ்சம் இருக்கிறதுக்கே இவ்வளவு சுவையா இருக்குன்னா முழுக்க தெரிஞ்சு உள்ள நுழைஞ்சோன்னா கண்டிப்பா இதை விட்டு வெளியே வரவே முடியாதுமா. மாஷா அல்லாஹ், நஅபுது அப்படின்னா நாங்கள் வணங்குகின்றோம். இது ஏன் வந்து வணங்கி விட்டோம்னு சொல்லலாமா இல்லையா? நம்ம தான் ஆரம்பிச்சிட்டோம், எவ்வளவோ தொழுதுருப்போம் நம்ம, அப்ப இன்னும் தாழ்மையா இருக்கும்லம்மா. நாங்கள் வணங்கி விட்டோம் அல்லா, நாங்கள் வணங்கி விட்டோம் அல்லா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் தாழ்மையா நம்ம வந்து அபதுனா ஈயாக்க அபதுனா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அபதுனானா பன்மை, நாங்கள் வணங்கி விட்டோம் அப்படின்னு சொல்லி இருக்கலாமே. இங்க ஏன் வந்து அஹ் நஅபுதுன்னு வந்து பிரசன்ட் டென்ஸ் யூஸ் பண்ணப்பட்டிருக்குங்கிறதுக்கும் தப்சீர் ஆசிரியர் விளக்கம் சொல்றாங்கம்மா. இறந்த கால வினை சொல்லை விட பணிவை காட்டுறதுல நிகழ்கால வினைச்சொல் தான் பெஸ்டா இருக்குன்னு சொல்றாங்க. வணங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னா நான்லாம் எல்லாம் பர்ஃபெக்டா எல்லாம் வணங்கிட்டேன் அப்படின்னு ஒரு பெருமையை காட்டுற மாதிரி இருக்கும். வணங்குகின்றேன் அல்லாஹ், ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அல்லாஹ், நான் வந்து வணங்கிக்கிட்டே இருக்கிறேன் அல்லாஹ், இதுல எவ்வளவு குறை இருக்குமோ தெரியாது அல்லாஹ், நீ ஏத்துக்கோ அல்லாஹ், நான் வணங்கி கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு இந்த நிகழ்காலத்தை குறிக்கிறதுமே என்னன்னா உண்மையிலேயே அல்லாஹ்வை வழிபட வேண்டிய முறையில வழிபடுறதுக்கும் அவன் தகுதிக்கேற்ற அளவுல அவனை போற்றுறதுக்கும் யாருக்கும் சக்தி கிடையாது. அதனால இந்த இடத்துல இது நிகழ்காலத்துல நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன், செஞ்சு முடிச்சுட்டேன்னு சொல்லாம செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அழகா அது வந்து நிகழ்கால வேர்பு கையாளப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இபாதத்துங்கிறது அடியானுக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய ஒரு மகத்தான நிலைமா. உபூதியத்திற்கு பார்த்தீங்களா இபாதத் சொல்ல போனா உண்மையிலே நம்ம மனிதராகிய நமக்கு மிகப்பெரிய பெருமை எது அப்துல்லாவாக இருக்கிறது தான். அப்துல்லா அல்லாவோட அடிமை, எங்கேயும் அடிமை கிடையாது. இந்த உபூதிய இபாதத்துங்கிறது அடியானுக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய ஒரு நிலை. அவனுடைய அடிமைனே என்னை கூப்பிடுங்கன்னு பெரியார்கள் கூட அப்படி சொல்லுவாங்க. என்னை வந்து வேற எப்படியுமே சொல்லாதீங்க, அல்லாஹ்வுடைய அடிமைன்னு சொல்றதுதான் சிறப்பு. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி சொல்றப்ப கூட அல்லாஹ் வந்து இபாத் இபாதுன்னே சொல்லியிருக்காம நிறைய இடங்கள்ல. சுபஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. தன் அடியாரை அழைத்து சென்ற அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் சொல்லும் பொழுது சுபஹானல்லதி தூய்மையானவன் சொல்லும் பொழுது அப்திஹி அப்து என்னுடைய அடியார், இதுதான் மனிதனுக்கு இருக்கக்கூடிய பெரிய ஒரு சிறப்பு. அப்போ இந்த இபாதத்துங்கிறதுல இபாதாக இருப்பதுல எவ்வளவு ஒரு சிறப்புங்கிறதையும் இந்த இடத்துல ஆசிரியர் விளக்கி சொல்லியிருக்கிறாருமா. அல்ஹம்துலில்லாஹ், தேனா சொட்டுதுமா மாஷா அல்லாஹ். அள்ளி பருகிறதுக்கு நமக்கு இல்மு போதுமானு தெரியல, இதயம் பத்துமானு தெரியல. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழுமையாக விளங்கும் தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.